வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு நாடே பேசிக்கிட்டு இருக்கிறது நாயை பத்தி தான். ஆமா, தெருநாய்களை காப்பாற்றணும் அப்படின்னு விஜய் டிவியில வந்து ஒரு குறிப்பிட்ட செக்டார், ஒரு வர்க்கத்தினர், ஒரு பசை அடுக்கினர் வந்து பேசினதை கேட்டோம். அவங்க வந்து எப்பவுமே ஜீவ காரணியத்துடன் இருப்பாங்க. அதாவது உயிர் நேயர் அவங்க, மனித நேயர் கிடையாது. உலகத்தில் எதெல்லாம் உயிரோ அதோடைய நேயர் அவங்க. அந்த அளவுக்கு சக மனிதர்களை நேசிக்கக்கூடும், சாரி சக விலங்குகளை நேசிக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அவர்கள் வந்து பேசினது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வெகுஜன மக்கள் சாலையை பயன்படுத்துறவன், ரோடை பயன்படுத்துறவன், வீட்டுக்கு வெளியே அதிகம் உழவுறவன், நாலு மனுஷ மக்கள்கிட்ட பழகுறவன், நாலு மனுஷ மக்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அடிக்கடி போறவன் இருக்கான்ல, அவன் எல்லாருமே இவங்களை கலாய்க்கிறான், கிண்டல் பண்றான். ஏன்? இவங்கெல்லாம் சக மனிதர்களுடன் சக வீடு, சக சொந்தக்காரன், உறவுக்காரன், இன்னும் ஒரு அறிவுடைய சக ஜாதிக்காரன். இவங்க சக மனிதர்கள்ட்டே பேசுறது இல்லை, இல்ல ஜாதி விட்டு ஜாதி, எளியவர்கள், இல்லாதவர்கள், இந்த மாதிரிலாம் இவங்க பழகுவாங்களான்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஷோல அவங்க சொல்றாங்க, நைட்டு ஒன்பது மணிக்கு மேல நீ ஏன் அடுத்த தெருவுக்கு போல போகிற, வீட்டுக்குள்ளேயே படுத்து தூங்க வேண்டியதானே அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். ஒன்பது மணிக்கு மேல நீ போனேன்னா அந்த தெருவுல இருக்க நாய்கள் அங்க உள்ள மனிதர்களை காப்பாத்த, அது அந்த தெருவுல உள்ள கம்யூனிட்டி டாக்ஸ், அது அந்த கம்யூனிட்டியா, அந்த அந்த தெருவுல உள்ளவங்க ஒரு கம்யூனிட்டியா, அவங்க எல்லாரும் ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியை காப்பாத்துறதுக்காக அந்த கம்யூனிட்டி டாக்ஸ் வந்து நீ ஏன் இன்னொரு தெருக்கார இங்க வர? பா, நாய்களே ஒரு சனாதனத்தோட இருக்கு பாருங்க. இந்த தெருவுக்குள்ள நீ வரக்கூடாது, இத்தனை மணிக்கு மேல பொம்பளை பிள்ளைங்க வெளியே போக கூடாது. அவங்களே ஒரு கலாச்சார காவலர்களா இருக்காங்க பாத்தீங்களா. தெருநாய்களே நம்ம இந்தியாவில ஒரு அழகான இந்துத்துவ சிந்தனையுடன் இருக்கிறாங்க. ரொம்ப அழகான அற்புதமான இந்துத்துவ சனாதன. பொம்பளைங்க வெளியே வரக்கூடாது, பொம்பளை பிள்ளைக்கு நைட்டு ஆறு மணிக்கு மேல என்ன வேலை, நீ எதுக்கு அடுத்த தெருக்கு போய் ஒருத்தன்ட்ட பழகுற, இன்னொருத்தன்ட்ட ஏன் நெருங்கி பழகுற, இதையெல்லாம் நாய்களே கண்காணிக்குது போல. அவங்க சொல்றாங்க, ஒன்பது மணிக்கு மேல நீ ஏன் போற, வடபழனிக்காரனுக்கு வளசரவாக்கத்துல என்ன வேலை, செல்லூர்காரனுக்கு ஆரப்பாளையத்துல என்ன வேலை அப்படின்னா, இவங்கெல்லாம் மனித சமுதாயத்துலதான் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் பாக்குறாங்க ஆம்பளைங்க பொம்பளைங்க. லோடு மேன் வேலை பார்த்துட்டு நைட்டு பத்து மணிக்கு வரான், செகண்ட் ஷோ படத்துக்காண்டி நைட்டு போறான், அவன் தெரு தாண்டி தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு பசங்களும் பொண்ணுங்களும் நைட்டு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு மேலே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஷாப்பிங் மால் போறாங்க, ஒரு ஹோட்டலுக்கு பர்த்டே பார்ட்டின்னு போயிட்டு அடுத்த தெருவை தாண்டி தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறான். சும்மா வாக்கிங் இன்னும் நைட்டு சாப்பிட்டு செரிக்காம இருக்கக்கூடாது, நல்லா கறி மீன் தின்னுட்டோம் உடம்புல கொழுப்பு ஏறக்கூடாதுன்னு ஒரு வாக்கிங் மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சும்மா ஜாலியாக நடந்து போறாங்க. இவங்க நாயை கூட்டிட்டு வாக்கிங் போகலாம் அடுத்த தெரு பக்கத்து தெருவுக்குலாம். ஆனா மனிதர்கள் வாக்கிங்க்கு அடுத்த தெருவுக்கு போயிடக்கூடாது. அடுத்த தெருவுக்கு ஏன் போன, ஜாக்கிங்னா உன் தெருவோட நிக்கணும், இந்த லிமிட்டை தாண்டி நீயும் வரப்படாது நானும் வரப்படாதுங்கிற மாதிரி அப்படி வாழணும் அப்படின்னு இவங்க பேசுறாங்க.
இன்னொரு குரூப் வந்து நாயும் பூனையும் தெருப்பூனையும் இருந்தனாலதான் எலிகள் தொல்லை இல்லாம இருந்தது, என் கார்ல எலி செத்து போச்சு, அது காரணம் இந்த நாய்களை நீங்க ஒடுக்குனதுனாலதான். நாயும் பூனையும் தெருப்பூனையும் தெரு நாயும் இருந்தா ஏன் இது எனக்கு எலி செத்து போய் என் கார் கடிச்சிருக்க மாட்டாங்களே, எனக்கு பாருங்க செலவாயிருச்சு. அப்ப இவங்க உலகங்கிறது எவ்வளவு ஒரு குறுகிய உலகமாகவும் சக மனிதர்கள்ட்ட பழகாத ஒரு உருவமாகவும் இருக்கு. சரி, எலிகள் மீது இவ்வளவு அக்கறை, நாய்கள் மீது இவ்வளவு அக்கறை, பூனைகள் மீது இவ்வளவு அக்கறை, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு அவ்வளவு ஒரு உயர்ந்த அற விழுமியங்களுடன் அப்படியே வள்ளலாருடைய வாரிசுகளா இவங்க இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா, என்னைக்காவது கோவில்களில் யானைகளை பயன்படுத்துறீங்களே, யானை என்பது காடுகளில் வாழ வேண்டிய ஒரு மிகப்பெரிய வனவிலங்கு, அது உண்மையிலே காட்டோட பேரரச யானைங்கிறது. அந்த யானையை கூட்டி வந்து இந்த மதுரை வெயில்ல, காஞ்சிபுரம் வெயில்ல, தஞ்சாவூர் வெயில்ல போய் நிக்க வச்சு அதுக்கு அந்த முட்டி பகுதியெல்லாம் புண்ணு வந்து சலம் வந்து கம்பீரமா நம்ம பா நம்ம பார்த்து மிரளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த உருவம் நம்மளை பார்த்து இப்படி இப்படின்னு காதை ஆட்டிக்கிட்டு, நம்மளாம் சுண்டக்கா சைஸ் யானைக்கு, அது நம்மளை பார்த்துக்கிட்டு இப்படி இப்படின்ட்டு ராமநாராயண படத்துல சாமி படத்துல வந்துக்கிட்டு ரஜினி படம் பார்த்து கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருக்கு யானை. என்னைக்காவது கோவில்களில் எதுக்கு யானைகளை பயன்படுத்துறீங்கன்னு இந்த விலங்கு நல ஆர்வலர்கள், இந்த பீட்டா நல ஆர்வலர்கள், ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது என்று சொல்ல ஆர்வலர்கள், தெருவில் நாய்கள் இருக்க வேண்டும், நான் தெருநாய்களை அடிக்காதீங்க, அதை போய் காப்பகத்துல விடாதீங்க, அதுக்கு கருத்தடை செய்யாதீங்கன்னு சொல்லுகின்ற ஆர்வலர்களே, அந்த யானை மீது என்னைக்காவது நீங்க அக்கறைப்பட்டிருக்கீங்களா? கரடியை பிடிச்சிட்டு ஜோசியர்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க தெரியுமா? கரடி வந்து நம்ம மூஞ்சில துப்பிடும். கரடியை பிடிச்சி ஜோசியம் பார்ப்பாங்க தெரியுமா? பாத்திருக்கீங்களா? கிளியை பிடிச்சி ரெக்கையை உடைச்சு அதை உடைச்சு வச்சுக்கிட்டு வந்து கிளியேடு ஐயாவுடைய எதிர்காலத்தை சொல்லுன்னு சொல்றாங்களே, அது கிளிக்கு செய்கிற துரோகம் இல்லையா? என்னைக்காவது கிளி ஜோசியத்துக்கு எதிராக நீங்களாம் பேசியிருக்கீங்களா? அந்த குரூப் எல்லாம் கிளி ஒரு உயிர் இல்லையா? பறக்கிறது அதோட பிறப்புரிமை இல்லையா? அதை கெடுக்கிற நீங்க தெருநாய்கள் மீது அவ்வளவு பாசமா? எவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கு. ஆஹ் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீங்க எல்லாம் ஜீவகாருண்யவாதிகள் சொல்றது. யானையை பிச்சை எடுக்க வைப்பீங்க, காட்டு ராஜாவை, கிளியை பறக்க விடாம ஜோசியம் பார்க்க வைப்பீங்க, கரடியை கட்டி பிடிச்சு கூட்டி வந்து துப்பி விளையாடுவீங்க ஜோசியம் பார்க்கறதா சொல்லி, குரங்கை கூட்டி வந்து அர்ரா ராமா அர்ரா ராமான்னு நாலு பேர் பார்க்க ஏமாத்துவீங்க. சர்க்கஸ்ல விலங்குகளை பயன்படுத்தக்கூடாது வியாபாரத்துக்கு நீங்க எல்லாம் குரல் கொடுத்துருக்கீங்களா? தெருநாய்களுக்காக, இந்த தெருநாய்கள் குழந்தைகளை கடிச்சு கொள்ளுது, ஸ்கூலுக்கு போற பசங்க யூனிஃபார்மோட வந்து எங்கள்கிட்ட ஊசி போடும் போது கண்ணு கலங்குதுன்னு ஒரு நர்ஸு பேசுறாங்க, அப்ப கூட அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் கேட்கிறேன், இதுல நாய்கள் குழந்தைகளை கடிக்கிறது இருக்கட்டும், அந்த நர்ஸு டாக்டரோட நிலைமை யோசிப்போம். எதுக்கு சார் அவங்க அவங்களுடைய உழைப்பு வந்து அப்படி வீணாகணும்? சார், ஒரு நர்ஸுக்கு இன்னைக்கு எவ்வளவு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அதையெல்லாம் பார்க்க வேண்டிய டாக்டரும் நர்ஸும் நாய் கடிச்சு போச்சுன்னு சொல்லி அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஊசி போட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் இந்த தெருநாய்களை நீங்க ஆதரிச்சு பேசுறது. சார், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மெடிக்கல் ஹப் தமிழ்நாடு சார். நம்ம தமிழ்நாடு சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை, மதுரை கண் அரவிந்த் மருத்துவமனையெல்லாம் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல்ஸ்.
மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர்ல நம்ம சினிமா நடிகையினுடைய மாமனார் அவரு, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா சென்னைக்கு தான் வராங்க, குளோபல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வராங்க. சென்னை தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட். இப்படி இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு நாய்க்கடியில் முதலிடம் இருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு? கிராமத்துல கடிக்குது, கடலூர்ல கடிக்குது, விழுப்புரத்துல கடிக்குது. ஒருத்தர் சொல்றாரு, பைக்ல போய்கிட்டு இருந்து நாய் குறுக்க வந்துருச்சு, நாய் மேல ஏத்திரக்கூடாதுன்னு இயல்புல அப்படி வண்டியை திருப்பினா ஒரு பள்ளத்துல விழுந்து ஒரு குழந்தை செத்து போயிருச்சு. நாய் மேல கேஸ் போட முடியுமா? தெருநாய் திட்டமிட்டு தான் இந்த நாய் எங்களை கேஸ் போட முடியுமா? யாருக்கு யார் தலையில அடிச்சுக்குவார் அவர்? நாய் மேல ஏத்தக்கூடாதுங்கிற எண்ணத்துல திருப்பினார். நம்ம ஒரு நாய் கூடுங்கன்னா நம்ம கண்டிப்பா ஏத்த மாட்டோம். நம்ம தன் இயல்பாகவே நம்ம வண்டி இப்படி திருப்பதான் செய்வோம். இந்த மாதிரி உயிர்கள் போய்கிட்டு இருக்கு சார். சார், தொட்டியில தூங்கிட்டு இருந்த ஒரு ஏழை குழந்தைய உள்ள போய் கடிச்சு வச்சிருச்சு சார் நாய். எவ்வளவு குழந்தைகள் நாய்க்கடியால செத்துக்கிட்டு இருக்கு. பெரியவங்க வய சரி நாய் துரத்துனா ஓடுங்கிறீங்க, வயசானவங்க ஓட முடியுமா? மாற்றுத்திறனாளிகளை நாய் சூண்டுச்சுன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய நிலையை பத்தி யோசித்தீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய இஷ்யூவா இருக்கு மனித இனத்துக்கே இந்த தெருநாய்கள்ங்கிறப்ப. அதை ஒரு காப்பகத்துல விடணும்னு ஒரு கோர்ட்டு சொன்னா மனித நல வாரியம் இருக்கோ இல்லையோ, மிருக நல வாரியம், விலங்கு நல வாரியம் அது எப்படி விட முடியுங்கிறீங்க. தமிழ்நாடு மனித நல வாரிய மிருக நல வாரிய ஆரிய வாரியத்துல இருந்து ஒருத்தர் ஒரு லேடி வந்து இந்த நிகழ்ச்சியை நிறுத்தணும், இந்த ஷோவெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த மாதிரி திருநாய்களுக்கு எதிராக நீங்க ஷோ நடத்தக்கூடாதுன்னு ஒரு கடிதம் விட்டுருக்காங்க. இந்த ஷோ நீயா நானா ஷோக்கு எதிராக. அப்ப இவங்கெல்லாம் மனிதர்களை பற்றி உங்களுக்கு என்ன என்ன இருக்கு? மனிதர் சாகிறத பத்தி எந்த உணர்வும் இல்லை, அப்படிதானே? பாலஸ்தீனத்துல மக்கள் செத்தா பிரச்சனை இல்லை, ஈழத்துல மக்கள் செத்தா பிரச்சனை இல்லை, ஜாதி கொடுமையில மக்கள் செத்தா பரவாயில்ல, கோவில் திருவிழால மக்கள் செத்தா பரவாயில்ல, பிளெக்ஸ் விழுந்து மக்கள் செத்து விழுந்தா பரவாயில்ல. ஆனா நாய்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தெரு நாய்க்கு. அவ்வளவு ஆர்வம் இருந்தா இவங்க வாழக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ல இந்த சொறி நாய், தெரு நாய், சாக்கடையில இருக்கிறது, குப்பையில இருக்கிறதுல எடுத்துக்கொண்டு போய் வளங்களை எல்லா நாய்களையும். யார் வேணாங்கன்னா நீங்க பொம்மேரியன் அப்படின்னு ஜெர்மனில இருந்து செயற்கையா நாய்களை உருவாக்கி கண்ணா முன்னான்னு உருவாக்கி நாயை புலி புளிய ஓநாய் மாதிரி நாய்க்குட்டியை வச்சு வளர்த்துக்கிட்டு இங்க இருக்க நாட்டு நாய்களை கண்ணா முன்னான்னு பெருக்க விடுறீங்க. இன்னைக்கு நாய்களுடைய இயல்பே மாறி இருக்குங்கிறான். நாய்கள் வேட்டையாடக்கூடிய இயல்பு உடையது ஆதி காலத்துல இருந்து. இப்ப அது வேட்டையாடுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா கண்டது கழுதிய குப்பையை தின்னு தின்னு வேட்டையாடு சாப்பிட்றது இல்ல, அது கண்ட கழுதியை தின்னுட்டு சும்மா இருக்க நேரத்துல பொழுதுபோக்குற மாதிரி இப்ப கடிக்கிற கல்ச்சருக்கு மாறிடுச்சு. மியூட்டேஷன் சொல்லுவாங்க பயாலஜிக்கலா, ஜீன் மியூட்டேஷன் ஆகுதுன்னு, சடன் பெருகேஜ்னு பிரேது. அதுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? அதோட இயல்புல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மாறுதுங்க. நாய்ங்கிறது வேட்டையாடி சாப்பிடக்கூடியது, வேட்டையாடி மனுஷனை சாப்பிடாது நாய். ஆனா இப்ப மனுஷன் சோத்த போடுறான், கறிக்குழம்பு போடுறான், சாம்பார் போடுறான், இட்லி போடுறான், கண்ட கண்ட குப்பையில இருந்து எதையோ பண்ணி வயிறு நிரம்பிருச்சு. பொழுது வேட்டையாடுறது தான் அதோட இது. சும்மா இருப்பது ஒரு இயல்பு கிடையாது. சும்மா இருக்க முடியாம வர போறவனை குறைக்கிறது, சோப்பு சட்டை போட்டா விரட்டுறது, வெள்ளை வெட்டி கட்டினா விரட்டுறது, இயல இயலாதவங்களை அது மாதிரியான தன்மையா மாறி போயிருச்சு. அது மட்டும் இல்ல, இவங்க விலங்கு நல வாரிய சேர்ந்த விலங்கு நல பிரியர் ஒருவரே சொல்றாரு, சுற்றுச்சூழல் ஆர்வலரே, நாய்களும் பன்னிகளும் நம்முடைய சுற்றுச்சூழலை அதிகரிக்க கூடாதான், அது நோயினுடைய அறிகுறிங்கிறாங்க. நாயும் பன்னியும் அதிகரிச்சாலே அந்த இடத்துல நோய் வருங்கிறாங்க. ஆனா இவங்க இருக்கட்டும்ங்கிறாங்க. யாரு? இந்த நாய் பிரியர்கள். ஆனா இவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல நாயே கிடையாது, தெருநாயே இருக்காது. இவங்க தெருவுலையும் நடக்கிறது கிடையாது, தெருநாய்கள் வெளியே இருக்கிறது இல்லை, அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருக்கிறது இல்லை.
சாதாரண மக்கள் வாழ்ற இடத்துல தெருநாய்கள் வீட்டுக்கு வெளியே இருக்கு, அங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிறது இல்ல. இந்த மாதிரியான நிலையில இந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் உட்காந்துக்கிட்டு சாதாரண மக்கள் வாழக்கூடிய பகுதியில நாய் தொல்லை அதிகம் இருக்குன்னா நாயை அடிக்காதீங்க, அதுவும் பாவம், அதுவும் ஜீவன் தானே என்று பேசுவது ஒரு பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? சக மனிதர்களுடைய பிரச்சனையே என்னன்னு தெரியறது இல்லை. ஏன்னா நீ சக மனிதனா வாழ்றது இல்லை. உனக்கு டைரக்டா தொடர்பு அமெரிக்காலையும் லண்டன்லயும் தோப்பனாரு அத்திம்பேருன்னு வச்சுக்கிட்டு இருக்கிற. இங்க உழைக்கிறவன் அவன், சைக்கிள்ல போறவன் அவன், பைக்ல போறவன் அவன், நடந்து போற தேவை இருக்கிறவன் அவன், ஆம்பளை பொம்பளை உழைக்கும் சித்தாள் வேலை பாக்குறவங்க நடந்து போகணும். நைட்டு ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கு தூக்கு சட்டியை வச்சுட்டு அவன் போறான், அவன் பாதிக்கப்படுறான். ஆனா ஒரு நாய் கன்ஃபியூஸ் ஆயிடுறான். நைட்டு ஒன்பது மணிக்கு மேல நீ ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு, இந்த ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு முதல் மனுஷங்க டைரக்டா சொன்னீங்க, இன்னைக்கு நாய்களை வச்சு சொல்றீங்க அதானே? நீ நீ எல்லாம் இந்த தெருவுக்குள்ள வரக்கூடாது, நீங்க எல்லாம் இந்த மேட்டு தெருவுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒரு காலத்துல சனாதனம் சாதிய கட்டுப்பாடுன்னு சொன்னவங்க இன்னைக்கு வேற வேற வடிவில சொல்றாங்க. நீ எதுக்கு ஒன்பது மணிக்கு மேல போற, நீ ஓ தெருக்குள்ள இரு, நீ ஆண்டாள் தெருவிலே இரு, நீ எதுக்கு பெருமாள் தெருவில் வர, நீ பெரியார் நகர்லயே இரு, நீ எதுக்கு வைஷ்ணவி தெருவில் வரன்னு கேட்கிற மாதிரியான ஒரு டோனா தான் அது வருது. ஏன்னா அப்படி கேட்ட குரூப்பினுடைய வாரிசுகளாக தான் இவங்களை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா உழைக்கிற வர்க்கம் இப்படி பேச மாட்டான். இதை பத்தி badava gopi ஐயோ என்னை எல்லாரும் ட்ரால் பண்றாங்க, ஒன்பது மணிக்கு மேல நீங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு நான் கேட்டதை மட்டும் கட் பண்ணி போட்டாங்கிறாங்க. நீங்க தானே சார் கேட்டீங்க. கோபி திருப்பி திருப்பி கேட்கிறாரு, சார் நான் விசா வாங்கிட்டு வரணுமா சார், உங்க தெரு நாய்கிட்ட விசா வாங்கிட்டு வரலாமா, வடபழனி மூணாவது தெருக்கு வரலாமா, சைதாப்பேட்டை நந்தனா தேவர் சிலைக்கு பின்னாடி நான் வரலாமா வேணாமான்னு விசா எழுதி கொடுத்துட்டு வரணுமான்னு கோபி கேட்கிறாரு. அப்பயும் நீங்க அப்படிதான் சார் வரணும், ஒன்பது மணிக்கு மேல நீங்க எதுக்கு அடுத்த தெருவுக்கு போறீங்க, உங்களுக்கு என்ன வேலை, அந்த நாய் பயப்படுமோனோ அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அப்ப இப்ப கேட்டுட்டு எல்லாரும் ட்ரால் பண்ண உடனே இவ நீங்க உங்களுடைய மனிதகுல சிந்தனை, மனித இனத்துக்கு எதிராக நீங்க உங்களுடைய உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிச மனநிலை உங்களை அறியாம வெளிப்பட்டுருச்சு. பாசிசம்னா துப்பாக்கி வச்சு சுடுறதும் கத்தியை வச்சு குத்துறதும் கிடையாது. மூளை தான் பாசிசம், மைண்ட் செட்டு தான் பாசிசம்ங்கிறது. அந்த பாசிச மனநிலை வெளிப்பட்ட உடனே ஐயோ ஐயோ இவ்வளவு தூரம் உனக்கா, இன்னைக்கு இன்னைக்கு யாரையெல்லாம் நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவெல்லாம் படிச்சுட்டான். யாரெல்லாம் இங்கிலீஷ் படிக்கக்கூடாது, சயின்ஸ் படிக்கக்கூடாது, டெக்னாலஜி படிக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது அவெல்லாம் படிச்சு வந்துட்டான். ஏன்னா அது தமிழ்நாடு சார், குஜராத்தோ பீகாரோ இல்லை, தமிழ்நாடு. அதனால அவன் வந்து இன்னைக்கு நுகர்வோர் ஆயிட்டான், அவன் வந்து ஊடகவியலாளர் ஆயிட்டான். யாரெல்லாம் மீடியால வரக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவன் மீடியா மேன் ஆயிட்டான், நுகர்வோர் ஆயிட்டான், இதாயிட்டான். ஒரு காலத்துல அண்ணா ஆரியமாயில் எழுதுவாரு, கோதண்டராம ஐயங்கார் சொல்லி சீனிவாச ஐயங்கார் கேட்டு பார்த்தசாரதி ஐயங்கார் மகிழ்ந்து இதை வந்து ராமச்சந்திர ஐயர் ஐயர் வந்து விமர்சனம் பண்ணி பேசினாருன்னு. என்ன அர்த்தம்னா படிக்கிறவனும் அவன் தான், பேப்பரை பிரிண்ட் பண்றவனும் அவன் தான், பேப்பர்ல எழு எடிட்டோரியல் எழுதுறவனும் அவன் தான், பேப்பர்ல ரிப்போர்ட்டரும் அவன் தான், காசு கொடுத்து வாங்கி அதை படிக்கிறவனும் அவன் தான். மொத்த மீதி தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் தமிழர்கள் படிப்பறிவு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு. அந்த காலகட்டம் வேற. இன்னைக்கு எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சதுனால எல்லாரும் கேள்வி கேட்கறான், அது உங்களுக்கு பிடிக்கல. அதனால இப்ப போட்டுட்டு கோபி இப்படி செய்யலாமா, விஜய் டிவி கோபி இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவர் ஏதோ ஒரு சைக்காலஜிக்கலா அவர் என்ன பண்ணாரு, ஒண்ணும் பண்ணல. நீங்க பேசாததை பேசினாரா, எடிட் பண்ணி போடணும், ஃபுல் இதை போடுங்க, நிறைய எடிட் பண்ணிட்டாங்கன்னா சார் நீயா நானா நீயா நானா நான் கலந்துருக்கேன், ஜீ தமிழ்ல அந்த நிகழ்ச்சி கலந்து இந்த நிகழ்ச்சியினுடைய பேட்டர்னே வந்து நான் வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசுனதை மூணு நிமிஷம் தான் போடுவாங்க. நான் இல்லை, எல்லாரும் அப்படித்தான். கலந்துக்கிட்டவங்க கெஸ்ட்டு யார் பேசுனதும் முழுசா வராது. இது தெரியாத அவங்களுக்கு? விஜய் டிவியில் எத்தனை வருஷம் இருந்தீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். வீம்புக்குன்னு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக நான் பேசுனதெல்லாம் போடல. நீங்க பேசுனதெல்லாம் நல்ல வேலை கொஞ்சம் போட்டாங்க, இன்னும் நிறைய போட்டிருந்தா இன்னும் ட்ரால் ஆயிருப்பீங்க. படுவா சார், நீங்க இன்னும் நிறைய போட்டிருந்தா நீங்க இன்னும் நீங்க இதாயிருப்பீங்க. உங்களுக்கு கோபி அந்த கோபி காப்பாத்திருக்காரு, படுவா கோபிய விஜய் டிவி நீயானா கோபி காப்பாத்திருக்காரு. முழுசா போட்டா வேணாம் சார், வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்காரன் வெறியில இருக்கிறேன் அவன் அப்படின்னு உங்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. அது நீங்க புரியாம நன்றி சொல்லாம கோபியை வந்து நீங்க எதிரியா சித்தரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை ஃப்ரெண்டுங்கனால அவர் காப்பாத்திருக்காரு. ஸோ சும்மா போட்டுக்கிட்டு அன்எடிட் பண்ணி போட்டுட்டாங்க, மக்கள்கிட்ட எதிர்ப்பு வருதுன்னு அன்எடிட் பண்ணி போட்டுட்டாங்க, எடிட் பண்ணதை ஃபுல்லா போடலை, நிறைய எடிட் பண்ணிட்டாங்கன்னு ஏதோ அந்த ஷோவோட கான்செப்டே தெரியாத மாதிரி. அது பதினஞ்சு மணி நேரம் எடுத்து ஒன்றரை மணி நேரம் போடுற நிகழ்ச்சி சார். இது மக்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நம்மள மாதிரி மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரியான டாக் ஷோஸ் எவ்வளோ நேரம் எடுப்பாங்க, எவ்வளோ நேரம் எடிட் பண்ணி போடுவாங்கன்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய எல்லா கருத்துக்களும் மனநிலையும் அங்கே அழகா வெளிப்பட்டுருச்சு. எதிர்த்து பேசினவங்களும் அழகா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நிலையில் இந்த ஷோ இந்த மாதிரியான விவரங்களை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீங்க நாயாபிமானம், மாடாபிமானம், பன்னி அபிமானம், கிளி அபிமானம் எதுவா வேணாலும் இருங்க, ஆனா மனிதாபிமானத்துல அடிப்படையா வச்சிருங்க. புரியுதுங்களா? மனிதாபிமானமே இல்லாத பலர் வந்து இன்னைக்கு மிருகாபிமானம் பேசுவது என்பது வியப்புக்குரியது. இயற்கைக்கு எதிராக எது பேசினாலும் அது முட்டாள்தனமானது. நாய்களும் பன்னிகளும் அதிகரிக்க கூடாதுன்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் சயின்டிஸ்டா, அதுகளும் பாவம் தானேன்னு பேசுறது. கடிச்சா மனுஷன் செத்தா நீ ஏன் குறுக்க போனன்னு கேட்கறது. நாய் செத்தா ஐயோ படுவாய் உனக்கு ஈவிரக்கம் இல்லையா நாயை கொன்னுட்டேன்னு கேட்கிற இந்த கல்ச்சரை வந்து நீங்க தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அந்த சீரியல் நடிகை அம்முலாம் நாய் மாதிரியே கத்தி காமிக்கிறாங்க. உடனே அதுக்கு பல பேர் வந்து இதையே நீங்க முழுசா போடலை, கொஞ்சம் எடிட் பண்ணதை கட் பண்ணிட்டீங்க, ப்ரொமோல அம்மு அம்மு அந்த சீரியல் நடிகை நாய் மாதிரி கத்துனதை போட்டீங்க, இதுல முழுசா போடலன்னு ஒருத்தர் ஃபீல் பண்றாங்க. இவங்க இன்னொரு பக்கம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நாயினுடைய உணர்வுகளை புரிந்து அதன் ஒளியை அசைவை புரிந்து பேசுகிற நீங்கள் மனித உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. உங்க பண்டிகைகளில் விலங்குகளுக்கான நிலை என்னன்னு யோசிப்போங்க, யோசிச்சு பாருங்க. நீங்க பண்டிகைகளில் வெடி போடும் போது இந்த நாயும் பூனையும் படுகிற பாடு உங்களுக்கு தெரியுமா? டப்பு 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 டப்புன்னு வெடி போடுறப்ப என்ன நடக்குன்னு தெரியுமா? எத்தனை நாயும் பூனையும் பதுங்கி போய் பதுங்கி எங்கேயோ ஓடி போகும் தெரியுமா? எத்தனை நாய்க்குட்டிகள் காது செவிடாகி எங்கேயோ மிரண்டு போய் இருக்கிற வீட்டுல இருந்து பயந்து ஓடி போன பூனைகள் நாய்கள் தெரியுமா? உங்களுக்கு மிருகாபிமானமும் கிடையாது, பூனை அபிமானமும் கிடையாது, நாய் அபிமானமும் கிடையாது. சக மனிதன் செத்தா என்ன இதா என்ன, உங்களுக்கு நாங்க ஒரு பெரிய பாஸ், நாங்களாம் நாங்க எலைட், நாங்க உயிர்களை நேசிக்கிறோம்னு காமிக்கிற தன்மை ஒரு பாசிசம் தான் தவிர இது வந்து உண்மையில் வேற எதுவுமே கிடையாது. அதனால நீங்க இப்ப இந்த தமிழ்நாடு விலங்கு நல வாரியத்திலிருந்து ஒரு லேடி போட்டிருக்கிறாங்க, badava gopi வீடியோ போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதுல எதுவுமே நேர்மை இல்லை. அப்ப கூட பாருங்களேன், டாக் ஹேட்டர்ஸ் வர்சஸ் டாக் லவர்ஸா. அங்க உட்கார்ந்தவங்க யாரும் ஹேட்டர்ஸ் கிடையாது சார், அவங்க எல்லாருமே மனிதாபிமானிகள். நீங்க மனிதாபிமானம் இல்லாதவர்கள், மனுஷன் சாகிறத பத்தி கவலைப்படாதவங்க, அவங்க மனுஷன் சாகுறான்னு கவலைப்படுறாங்க. நாயை அடிச்சு கொண்டே அவங்களுக்கு என்ன சார் கிடைக்க போகுது? அதுல உட்கார்ந்து இருந்தவங்களா என்ன, நாயை கண்டாலே அடிப்போம் கொல்லுவோம் நான் சொன்னாங்க. அப்ப இப்ப கூட ஒரு தப்பான வேலையைத்தான் படுவா போட்டிருக்காரு. நாய் ஹேட்டர்ஸ் அவங்க.
மனிதாபிமானத்தை பத்தி பேசினா டாக் ஹேட்டர்ஸா, இவங்க டாக் லவ்வர்ஸா. ஹியூமனை லவ் பண்ணுங்க சார், சக மனிதனை லவ் பண்ணுங்க. அதுக்கு மனசு வராம இன்னைக்கு கேலிக்குள்ளாகிறானோன்னு என்னென்னமோ நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு கோபிநாத் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்க கூடாது, ஷோவை நிறுத்தணும், இந்த மாதிரிலாம் சொல்லி மிரட்டல் வருது. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கே இவ்வளவு அழுத்தம் இவங்க கொடுக்குறாங்கன்னா இவங்க என்னென்ன மாதிரியான அழுத்தங்கள், உண்மையில் என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்த விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தான் சொல்றேன், ஊடகங்களில் தமிழர்கள், தமிழ் உணர்வு பெற்றவர்கள், சமூக நீதி சிந்தனையாளர்கள் அதிகம் போகணும். ஒரு இடத்துக்கு ஏன் தமிழ்நாட்டுல தமிழ் உணர்வு கொண்டவர்கள் போகணும், சமூக நீதி சிந்தனையாளர்கள் போகணும் நம்ம யோசிக்கிறோம்னா அது இதுக்கு தான். இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு கூட அந்த உணர்வு பெற்றவர்கள் வேணும். சோசலிசம், கம்யூனிசம், சக மனிதனை நேசிக்கிற தத்துவம், கருத்தியல் படித்தவர்கள் ஊடகவியலாளர்களாக ஆகும்போதுதான் இது நடக்கும். அது இருபது ஆண்டுகளாக இன்னைக்கு நான் பிராமின்ஸும் தமிழர்களும் அதிக ஊடகத்துறையில் வந்துட்டாங்கிற விஷயம் அவர்களுக்கு பதறுகிறது. அதனாலதான் பதறிக்கிட்டு இந்த மாதிரி ஷோவை நிறுத்துங்கிறாங்க. ஆனா இவருடைய கருத்துக்கு எதிராக தான் தமிழ்நாடே இருக்கு, உழைக்கும் மக்கள் இருக்கிறாங்கிற அந்த உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை ஆண்டு காலமா எல்லா துறையிலும் அவர்கள் மட்டுமே இருந்து கொண்டு இனத்திற்கும் மொழிக்கும் எதிராக அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தமிழர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் ஊடகத்துறையில வந்துட்டாங்கன்னோடனே இந்த ஷோவை நிறுத்து, இது ரொம்ப தப்பு, எடிட் பண்ணி போட்டாங்கன்னு மக்களிடம் உண்மைக்கு மாறா அவர்கள் பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பேசணும். சக மனிதர்களை நேசிப்போம், எல்லா உயிர்களையும் நேசிப்போம். ஆனால் உங்களுடைய மிருகாபிமானத்துக்கு பிறகு என்ன ஒளிந்திருக்கிறது, மனிதாபிமானம் இருக்கிறதா என்பதை மனசாட்சியுடன் கேட்டு பாருங்க. அதை தான் இன்னைக்கு தமிழ்நாடே கேட்கிறது. நாங்க நாய், பூனை, கிளி, பூரா எல்லாத்தையும் நாங்க நேசிக்கிறோம். ஆனா மனிதர்களுக்கு இடையூறு தராமல் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் யோசிப்போம். மனிதர்களை பலி கொடுத்துட்டு நான் புறாவை நேசிக்கிறேன், நாயை நேசிக்கிறேன், பூனை நேசிக்கிறேன் என்று சொல்வது நீங்கள் இது உண்மையான ஜீவகாருண்யம் அல்ல. இது மாதிரியான அமைப்புகளுக்கு பின்னால் எங்க மருந்து லாபி இருக்கோ, ரேபிஸ் மருந்து விற்கிறதுக்கான லாபி இருக்கோங்கிற சர்வதேச சதி அரசியலையும் பலர் பேசுறாங்க. இவங்க இவங்க இப்ப நாய்க்கடி அதிகமானா ரேபிஸ் அதிக விற்பனையாகும், இது ஒரு மருந்து மாஃபியா சதின்லாம் பேசுறாங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. நான் கேட்பது இப்ப அடிப்படையான இந்த கேள்விகள், இதற்கு நீங்கள் நேர்மையாக பதில் சொல்லணுமே ஒழிய கோபிநாத்தை மிரட்டுறது, டிவி ஷோவை நிறுத்துறேங்கிறது, எடிட் பண்ணி போட்டாங்கன்னு சொல்வது எதுவுமே நேர்மையான பதில் இல்லை என்பதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.